விஜய் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் அரசியலுக்கு வருகின்றார். ஆகவே இவருடைய ஆட்சி ஒரு ஊழல் நிறைந்த ஆட்சியாக இருக்காது.
சிறுவர்களுக்கு மாத்திரமல்ல அல்லது இளைஞர்களுக்கு மாத்திரமல்ல, வயதானவர்களுக்கு கூட விஜயின் மீது ஒரு அன்பு இருக்கிறது, அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது.
நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தமிழர், அதாவது தமிழ் தேசியம் என்ற நிலைப்பாட்டிலிருந்து அரசியலை முன்வைக்கின்றார். ஆனால் விஜய்க்கு அரசியல் சித்தாந்தம் என்று எந்த மாறுபாடும் கிடையாது. வீடுகளில் விஜய் கண்டிருக்கின்ற ரசிகர்கள் மிகப்பெரிய அளவு இந்த முறை தேர்தலில் செல்வாக்கு செலுத்துவார்கள். சில வேளைகளில் விஜயினுடைய வாக்கு இந்த முறை அதிகரிக்குமாக இருந்தால் அது நாம் தமிழருக்கு விழுகின்ற ஒரு அடியாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு மாஸ் இமேஜுடன் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குகின்ற பொழுது AIADMK போன்ற கட்சிகள் அவருடன் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் The Opinion. எந்த சமரசமும் இல்லாத 360 வாய்களுடைய நோக்கு. இன்றைய நாளும் பலரது எதிர்பார்ப்புகளையும் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய தமிழக சட்டசபை தேர்தல், தமிழ்நாட்டிலே எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது, இந்த கேள்விகள் மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது இந்தியாவிலும் சரி, இலங்கையினுடைய தமிழர் பரப்புகளிலும் சரி ஒரு மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருந்து வருகிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக பேசிக் கொள்வதற்காக நம்மோடு இணைந்து கொள்கிறார் ஊடகவியலாளர் BRESNOVE. வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதை தீர்மானிக்கப் போகிறது அல்லது இந்த தேர்தல் முடிவுகள் எந்த வகையான முடிவுகளை தரப்போகிறது, இப்படியான நிறைய கேள்விகள் இருக்கிறது. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
தமிழ்நாட்டில் இந்த முறை ஒரு பிரபல்யமான மிக பெரும் நடிகராக இருக்கிற விஜய் அரசியல் களம் காண்கின்றார். அது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனினும் திமுகவுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு பலமாக தற்சமயம் AIADMK இல்லை என்பது மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு அவதானிகளுடைய கருத்தாக இருக்கின்றது. என் திமுகவினுடைய எதிர்ப்பை அதிமுகவினால் ஈடு செய்ய முடியாமல் இருப்பது என்பது ஒரு துரதிருஷ்டவசமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஆகவே மீண்டும் திமுக கூட்டணி சார்பிலான ஒரு ஆட்சி தமிழகத்தில் அமைவதற்குதான் வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனினும் இம்முறை தேர்தலில் விஜயினுடைய பங்கு என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு செல்வாக்கு செலுத்தக்கூடிய விடயமாக இருக்கும். ஒவ்வொரு தொகுதிகளிலும் யார் வெற்றி அடைவார்கள், யார் தோல்வி அடைவார்கள் என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு கட்சியாக இந்த முறை தமிழக வெற்றி கழகம் இருக்க போகின்றது.
அல்லது தமிழக வெற்றி கழகத்துக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. ஏனெனில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அல்லது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருந்த விஜய் நேரடியாக அரசியலுக்கு வந்திருக்கின்றார். எனினும் அவருடைய கட்சி கட்டமைப்பு அல்லது அவருடைய கட்சியுடன் இணைந்திருக்கின்ற கூட்டணிகள் என்று பார்க்கின்ற பொழுது மிக பிரபல்யமான எந்த ஒரு கட்சிகளும் அல்லது கட்சி கட்டமைப்புகளை வைத்திருக்கின்ற யாரும் அவருடன் இதுவரை கூட்டணி சேரவில்லை. அது ஒரு துரதிருஷ்டவசமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் எந்த அளவு தூரம் கட்சி சார்ந்த நடவடிக்கைகளை விஜயனுடைய கட்சி மேற்கொள்ளப் போகின்றது என்பது. நாம் தமிழர் கட்சியுடன் விஜய் இணைவதாக இருந்த கூட எல்லாம் பேசப்பட்டது. ஆனால் அப்படி இணைந்திருந்தால் கூட அது ஒரு மிகப்பெரிய மாற்று கூட்டணியாக பார்ப்பதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆகவே விஜய் இந்த முறை தேர்தல் களத்தில் இருப்பது என்பது மற்ற பழமையாக இருக்கின்ற கட்சி கூட்டணிகளுக்கு இடையில் இம்முறை ஒரு வித்தியாசமான போக்கை தமிழ்நாட்டில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது ஒரு பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டது. அந்த தமிழ்நாட்டினுடைய அரசியலினுடைய அதி உயர் பதவியாக இந்த முதலமைச்சர் பதவியில் இருந்திருக்கக்கூடியவர்கள் சினிமாவிலே இருந்து வந்திருக்கக்கூடிய எம்ஜி ராமச்சந்திரனாக இருக்கலாம், அல்லது முத்துவேல் Karunanithy யாக இருக்கலாம், Jeyalalitha ஜெயராமாக இருக்கலாம். இப்படியானவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுத்து அந்த மக்களுடைய மனங்களை கவர்ந்தவர்களாக ஆட்சி பீடமேறி இருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு ஒரு அடித்தளம் என்பது தென்னிந்திய சினிமா என்ற ஒரு வரையறை இருந்து வந்திருந்தது. அது கடந்த காலங்களில் குறிப்பாக முத்துவேல் Karunanithy Jeyalalitha வினுடைய மரணத்தின் பின்பதாக பிடுங்கி எறியப்பட்டாலும் மீளவும் இப்போது விஜயனுடைய வருகையினால் இதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கிறது என்று சொல்லி ஒரு சிலர் சொல்லிக்கொண்டாலும் அது விஜயனுடைய ஆதரவாளர்களுடைய கருத்து. ஆனால் செயற்பாட்டு அரசியலில் அல்லது பகிரதமான இந்த அரசியல் நிலைப்பாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்பது அதிகப்படியானது என்ற ஒரு தரப்பும் இருக்கிறது. அதே நேரத்தில் விஜய் தரப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு கூட்டணியை வைத்திருந்தால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் என்று சொல்லுகின்றவர்களும் இருக்கிறார்கள். அதே போல நீங்கள் குறிப்பிட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானோடு சேர்ந்திருந்தால் இந்த கூட்டுக்கள் எல்லாம் எதை சொல்லுகிறது என்று சொன்னால் தங்களுடைய வெற்றியை வெளிப்படுத்தி நிற்கிறதா அல்லது அந்த கூட்டிலே இருக்கக்கூடிய பிரதான நபர் தன்னுடைய அங்கீகாரத்தையும் தன்னுடைய முகத்தையும் வெளிப்படுத்துவதற்காக இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போது பார்த்தீர்களாக இருந்தால் இப்போ சமூக ஊடகங்களில் அதிகளவில் பேசப்படக்கூடிய விடயம் தேமுதிக என்று சொல்லக்கூடிய Vijayakanth இனுடைய கட்சி, Vijayakanth இனுடைய திருமண மண்டபத்தை இடித்தார்கள் என்று சொல்லியும் தேமுதிகவினுடைய அரசியலை இல்லாமல் செய்தார்கள் என்று சொல்லியும் Vijayakanth காலங்காலமாக சாடி வந்திருக்கக்கூடிய திமுகவோடு ஆட்சி அமைத்திருக்கிறார்கள், அந்த ஆட்சிக்கான கூட்டை அமைத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த அரசியல் களம் என்பது சூடுபிடித்த ஒன்றாக இருப்பதற்கான மிக முக்கியமான காரணம் விஜயனுடைய வருகை. அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இளம் மட்டங்களிலே இருக்கக்கூடியவர்கள் விஜயனுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் சிறுவர்களுக்கு மாத்திரமல்ல அல்லது இளைஞர்களுக்கு மாத்திரமல்ல, வயதானவர்களுக்கு கூட விஜயின் மீது ஒரு அன்பு இருக்கிறது, அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கரூர் சம்பவம், தங்களோட உயிரையும் பொருட்படுத்தாமல் அந்த கூட்ட நெரிசலிலே இருந்த மக்கள் கூட்டத்தை பற்றி அறிவீர்கள். ஆக ஒரு சினிமா நாயகனை தங்களுடைய ஆதர்ச நாயகனாக வரித்துக் கொள்கின்ற ஒரு மக்கள் கூட்டம் தென்னிந்தியாவில் இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் ஒரு சவாலான நிலைமை ஏற்படுத்தும் என்று சொல்லுகிறார்கள். ஆக இப்படியான ஒரு சூழலில் யாருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்று நம்புகிறீர்கள்?
தனியாக சினிமா என்ற முகத்துடன் Karunanithy அரசியலுக்கு வரவில்லை, Jeyalalitha வரவில்லை, அதே போன்று எம்ஜிஆரும் வரவில்லை. அவர்கள் ஒவ்வொரு கட்சி அரசியலை முன்னெடுத்தார்கள். Jeyalalitha அரசியல் கட்சியில் இணைந்து பல்வேறு பதவி நிலைகளிலிருந்து கட்சிக்குள் போராடித்தான் முதலமைச்சராக வந்தார். அவருக்கு நீண்ட ஒரு அனுபவம் இருக்கின்றது. Karunanithy யும் மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியில் இருந்து, திமுகவில் இருந்து அவர் அரசியல் ரீதியாக போராடி அந்த பதவிக்கு வந்தார். எம்ஜிஆர் திமுகவில் இருந்து அரசியல் கட்சியில் செயற்பட்டுத்தான் அதிமுகவை உருவாக்கினார். ஆகவே அவர்களுக்கு கட்சி ரீதியிலான கட்டமைப்பு, கட்சி எந்தளவு தூரம் முக்கியம், கொள்கை எவ்வாறு அதனை கொண்டு செல்ல வேண்டும் போன்ற விடயங்கள் தொடர்பில் அவர்கள் அனைவருக்கும் ஒரு பரிச்சயம் ஏற்கனவே இருந்திருக்கின்றது. நேரடியாக அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகவில்லை. ஆனால் விஜய்க்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் கிடையாது. அவருடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் அனுபவம் சார்ந்தவர்கள் இருக்கின்றார்களா என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாஸ் இமேஜை விஜய் என்ற தனிநபருக்கு இருக்கின்றது. அந்த தனிநபருக்கு இருக்கின்ற அந்த மிகப்பெரிய பிம்பம் என்பது எந்த அளவு தூரம் வாக்குகளாக கிடைக்கும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதே நேரம் விஜய் வெற்றி அடைவாரா தோல்வி அடைவாரா என்பது விவாதமே அல்ல. தமிழ்நாட்டின் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏற்படுமா? அந்த அளவு தூரம் அவருடைய தொகுதி சார்ந்த உறுப்பினர்களுடைய தெரிவு இருக்குமா? அந்த தெரிவினை சரியாக கட்சி கட்டமைப்பினூடாக அடித்தள மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலையில் கட்சி உறுப்பினர்கள் இருக்கின்றார்களா என்பதுதான் இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. AIADMK திமுக என்பது எம்ஜிஆர், Karunanithy போன்ற விடயங்களை முன்வைத்து இன்று அரசியல் செய்கின்றார்கள். அவர்களுடைய கடந்த காலத்தை குறிப்பிட்டு அரசியல் செய்கின்றார்கள். நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தமிழர், அதாவது தமிழ் தேசியம் என்ற நிலைப்பாட்டிலிருந்து அரசியலை முன்வைக்கின்றார். ஆனால் விஜய்க்கு அரசியல் சித்தாந்தம் என்று எந்த மாறுபாடும் கிடையாது. அவர் திராவிடத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார், தமிழ் தேசியத்தையும் ஏற்றுக்கொள்கின்றார். இரண்டும் இரண்டு கண்கள் போன்ற என்ற விடயத்தை தான் அவர் முன்வைத்திருக்கின்றார். ஆகவே கொள்கை நிலைப்பாட்டில் விஜய்க்கென்று ஒரு தனித்துவம் கிடையாது. விஜய் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் அரசியலுக்கு வருகின்றார். ஆகவே இவருடைய ஆட்சி ஒரு ஊழல் நிறைந்த ஆட்சியாக இருக்காது.
என்பது மட்டும்தான் இவருடைய கட்சி சார்ந்து அல்லது இவருடைய ஆட்சி சார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனினும் இவருடன் தற்பொழுது இணைந்திருப்பவர்கள் தொடர்பில் ஊழல் ரீதியாக வந்த பணம் அல்லது மக்களை ஏமாற்றி வந்த பணம் போன்ற கருத்துக்களும் இருக்கின்றது. ஆகவே எந்தளவு தூரம் விஜயனுடைய அரசியல் பிரச்சாரம் இருக்க போகின்றது, என்ன விடயத்தை தமிழ்நாட்டில் தான் ஒரு தனித்துவமான ஆட்சியாக முன்னெடுக்கப் போகின்றேன், எந்த விடயத்தில் தற்பொழுது இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு தான் ஒரு மாற்றாக இருக்க போகின்றேன் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக அவர் முன்வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இதுவரை அவர் ஊடகங்களை சந்திக்கவில்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக அவர் மீது இருக்கின்றது. கொள்கை ரீதியிலான தெளிவு அவரிடம் இருப்பதாக தமிழ்நாட்டில் யாரும் கூறவில்லை. எனினும் அவருக்கு அந்த சினிமாவில் இருக்கின்ற மிகப்பெரிய கவர்ச்சியை தாண்டி விஜய் கட்சியிடம் எதுவும் இல்லை என்பதுதான் நிலவரம். ஆனால் வீடுகளில் விஜய் கண்டு இருக்கின்ற ரசிகர்கள் மிகப்பெரிய அளவு இந்த முறை தேர்தலில் செல்வாக்கு செலுத்துவார்கள். அது ஒவ்வொரு தொகுதிகளிலும் வெற்றியை நோக்கி கொண்டு செல்லுமா அல்லது AIADMK திமுக என்று வருகின்ற கூட்டணியில் ஏதோ ஒரு தரப்பை தோல்வியடைய வைப்பதற்கு இவருடைய செல்வாக்கு பயன்படுத்தப்படுமா என்பதுதான் தற்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் அவதானிகளுடைய கருத்தாக இருக்கின்றது.
சரி, நிச்சயமாக இப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய நிலையில் இந்த தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் அதிகளவான மக்கள் ஒன்று கூடுகிறார்கள். ஆகவே இது விஜய்க்கான வெற்றி வாய்ப்பு என்று சொல்லி விஜயினுடைய ரசிகர்கள் கொண்டாடுவதனை பார்க்கப்படுகிறது. உண்மையை வேண்டுமாக இருந்தால் விஜயை இன்னும் ஒரு அரசியல் நாயகனாக இல்லாமல் ஒரு சினிமா நட்சத்திரமாக காணக்கூடியவர்கள், இவரை காண மாட்டோமா என்று சொல்லி காலங்காலமாக ஏங்கியவர்கள் அவரை காண்பதற்கான சந்தர்ப்பம் வந்திருக்கிறது என்று சொல்லி அந்த இடத்தில் முண்டியடித்துக் கொள்ளுகிறார்கள். இதனால் ஏற்படுகின்ற கலவரங்களும் நெருக்குவாரங்கள் நிறையவே இருக்கிறது. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போலதான் இந்த விஜய் என்று சொல்லப்படுகின்ற தனிநபருக்கு இவ்வளவு பேரும் வாக்களிக்கலாம். விஜய் தெரிவு செய்திருக்கக்கூடியவர்கள் எப்படியானவர்கள், அவர்களுக்கு அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்களிக்க முடியுமா, அல்லது விஜயினுடைய திரைப்படம் ஒன்றிலே வந்தது போல் அந்த ஆட்சி மாற்றம் உருவாக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறதா, அல்லது இவர் தெரிவு செய்திருக்கக்கூடியவர்கள் அப்படியானவர்கள் தானா, இப்படி நிறைய கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் விஜயை தவிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இவற்றுக்கு எல்லாம் அப்பால் இன்னும் ஒரு மிகப்பெரிய சக்தியாக தமிழகத்தில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு சக்தி தான் Naamthamilar. கடந்த தேர்தல்களில் படிப்படியாக அவர்களுடைய வளர்ச்சி வீதம் என்பது ஒரு அசாத்தியமானதாக இருந்திருக்கிறது. அதனை பலரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக நாம் தமிழருடைய எழுச்சி என்பது இந்த தேர்தலில் அல்லது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகிறது?
Naamthamilar தனித்து போட்டியிடுகின்ற ஒரு கட்சி. ஆகவே அவர்களுடைய வாக்கு வங்கி என்பது ஒரு அதிகரித்த வண்ணம் இருக்கின்றது. அதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு தொகுதியில் கணிசமான வாக்குகளை அந்த கட்சியினால் பெற்றுக்கொள்ள முடியுமா? இதுதான் அங்கிருக்கின்ற கேள்வி. ஏனெனில் கணிசமான வாக்கு வங்கி என்பது ஒரு தொகுதியில் நாம் தமிழருக்கு இருக்க வேண்டும். இருந்தால்தான் அந்த தொகுதியில் அவர்கள் வெற்றியடைய முடியும். இதுவரை சீமானால் கூட வெற்றியடைய முடியவில்லை.
மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி அவர்களிடம் 12% கிட்ட இருக்கின்றது. அந்த வாக்கு வங்கியினை அவர்கள் தனித்து பயன்படுத்துவதன் மூலம் இந்த தேர்தலில் செல்வாக்கு செலுத்த முடியாது. ஆனால் ஒரு கூட்டணிக்கு அவர்கள் செல்வார்களானால் அந்த கூட்டணியின் மூலம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கூட்டு செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. சீமானுடைய தொடர்ந்த கருத்துக்கள் என்பது, நான் யாரை தவறென்று கூறினேனோ, யாருடைய கொள்கைகள் தவறென்று கூறினோ, யாருடைய அரசியல் நடத்தைகள் பிழை என்று கூறினோ அவர்களுடன் கூட்டிணைவதனூடாக அரசியல் மாற்றத்தையோ கட்டமைப்பு ரீதியிலான மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த முடியாது என்பது. ஆகவே அவர் கூட்டணிக்கு செல்ல போவது கிடையாது. அவருடைய வாக்கு என்பது ஒரு நிலையான வாக்காக இருக்கலாம். சில வேளைகளில் விஜயினுடைய வாக்கு இந்த முறை அதிகரிக்குமாக இருந்தால் அது நாம் தமிழருக்கு விழுகின்ற ஒரு அடியாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனினும் Seeman ஒரு தெளிவான தமிழ் தேசிய நிலைப்பாட்டை முன்வைப்பவர், பொருளாதார ரீதியில் மாற்று சிந்தனை ஒன்றை முன்வைப்பவர். அவருடைய அரசியலாக இருக்கலாம், சகல விடயங்களிலும் ஒரு மாற்று சிந்தனை கொள்கை என்பவற்றை முதன்மையாக முன்வைத்து அவருடைய அரசியல் முன்னகர்த்தப்படுகின்றது. எனினும் அந்த அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு மாஸ் இமேஜ் கிடையாது. ஆகவே அவர்கள் இந்த முறை தேர்தலில் மிக முக்கியமான ஒரு போட்டியாளர்களாக இருப்பார்கள் என்று எண்ணக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அரசியல் இல்லை தற்பொழுது.
நிச்சயமாக இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுகிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுகிறோம், தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுகிறோம், நாம் தமிழரை பற்றி பேசுகிறோம். இன்னும் ஒரு தரப்பு தமிழகத்தில் மலரும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையை விதைக்கிறார்கள். அது அவர்களுடைய நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த கட்சி ஒழுங்கமைப்பு கட்டமைப்புகள் எல்லாம் சீர்படுத்தப்படுகிறது. ஆளக்கூடிய இந்தியாவை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் தாமரை மலரும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்களுடைய ஆதரவாளர்கள் சொல்லுகிறார்கள். Annamalai யினுடைய செயற்பாடுகள் அதற்கு ஏற்றாற்போல் இருக்கிறது. இப்போது மாநில தலைவராக Annamalai இல்லாவிட்டாலும் மறைமுகமாக தமிழகத்தில் ஒரு செல்வாக்குமிக்க நபராக Annamalai மாறியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? தமிழகத்தில் தாமரை மலருமா?
தமிழகத்தில் பாஜக நேரடியாக முதலமைச்சர் வேட்பாளரை கூட நிறுத்த முடியாமல் இருக்கின்றது. அதிமுகவுடன் தான் அவர்கள் கூட்டணியாக செயற்படுகின்றார். ஆகவே தாமரை மலர்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவு தூரம் பாஜக தமிழ்நாட்டில் ஒரு செல்வாக்கு செலுத்தக்கூடிய வகையில் வளர்ச்சி அடையவில்லை. அவர்கள் கட்சிகளுக்கு இடையிலான ஒரு கூட்டை ஏற்படுத்துகின்ற விதமான செயற்பாடுகள் அமைகின்றதை தவிர தனி பாஜக என்ற நிலை தமிழ்நாட்டில் இன்னும் ஏற்படவில்லை. அதனை நோக்கிய அரசியல் கூட அவர்கள் இன்னும் முன்னெடுக்கவில்லை. ஆகவே தமிழ்நாட்டில் தாமரை மலர்வது என்பது ஒரு கனவாக மட்டும்தான் இருக்க முடியும் தற்பொழுதைய சூழலில்.
சரி, இப்படியான பலத்த எதிர்பார்ப்புகளோடு அரசியல் களம் மாறி மாறி சூடு பிடித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரங்கள் இறுதிக்கட்டத்தை நெருங்கி மிக விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இனி வரக்கூடிய காலப்பகுதியிலாவது விஜய் தன்னுடைய கட்சி கட்டமைப்பு சார்ந்த தவறுகளை நீக்கி ஒரு அரசியல் கூட்டமைப்பதற்கான நிலைப்பாட்டை எடுக்க முடியுமா? அல்லது எந்த தைரியத்தின் அடிப்படையில் விஜய் ஒரு தனித்து போட்டியிட தன்னுடைய முதலாவது தேர்தலிலேயே தீர்மானித்தார்? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கிறது இல்லையா? ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதர்சன நாயகனாக மக்களுடைய மனங்களை கவர்ந்தவராக இருந்தாலும் அரசியல் ரீதியாக சில வெற்றிகளை பெற வேண்டுமாக இருந்தால் சில கூட்டுகளை அமைக்க வேண்டும். இது தமிழகத்தை காலங்காலமாக ஆழ்ந்து வரக்கூடிய AIADMK, திமுக போன்ற தரப்புகளுக்கே இந்த நிலைப்பாடு இருக்கும் போது எப்படி ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்தவர் அப்படி இருக்க முடியும்? அதாவது பாலர் பாடசாலையில் குதித்துவிட்டு அதிபர் பதவிக்கு ஆசைப்படுவது போல இல்லையா?
முதலாவது தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிடுவதுதான் அவருடைய பலம் என்ன என்பது தொடர்பில் அவர் ஒரு தெளிவான நிலைப்பாட்டுக்கு வர முடியும். தற்பொழுதைய கருத்து கணிப்புகள் கூட அது எந்த அளவு தூரம் சரியான முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது என்பது தொடர்பில் கேள்விகள் இருக்கலாம். விஜய் என்ற ரசிகருக்கு பரந்துபட்ட மக்களினுடைய செல்வாக்கு இருக்கின்றது. ஆகவே கட்சி ரீதியாக அவர் ஒரு தேர்தலை சந்திக்கின்ற பொழுது மட்டும்தான் விஜயினுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவு தூரம் ஆதரவு இருக்கின்றது என்பது தெரிய வரும். ஆகவே விஜய் இம்முறை தேர்தலில் நின்று தன்னுடைய ஆதரவை தெரிந்து கொள்ள முடியும். அதன் பின்னர் அவர் அடுத்த தேர்தலில் தான் முதலமைச்சர் ஆவதற்கு யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பது தொடர்பில் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுப்பதற்கு இது ஒரு பரீட்சார்த்தமான தேர்தலாக அவர் பார்க்கலாம். அதுதான் நிலைமையும் கூட உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனெனில் திமுக இம்முறை மீண்டும் ஆட்சியருமாக இருந்தால் Edapadi யினுடைய கதை இல்லாமலேயே செய்யும். ஏனென்றால் களத்தில் தொடர்ந்தும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அவரால் எதனை சாதிக்க முடியும் என்ற ஒரு கேள்வி எழும். அதன் பின்னர் மிகப்பெரிய ஒரு மாஸ் இமேஜுடன் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குகின்ற பொழுது AIADMK போன்ற கட்சிகள் அவருடன் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த நேரத்தில் பாஜகவும் சில நேரம் இணைந்து கொள்ளலாம். ஆனால் தற்பொழுது திமுகவுடன் தேதிமுக இணைந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை ஆற்றுகின்றது. Vijayakanth உடைய கருத்துக்களுக்கும் Vijayakanth உடைய இமேஜுக்கும் தான் அதை ஏற்படுத்துகின்றது. ஆனாலும் காங்கிரசுக்கு தற்பொழுது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான காரணம் காங்கிரஸ் தற்பொழுது விஜயுடன் கூட்டணி சேரும் என்ற அடிப்படையில் எல்லாம் தற்பொழுது பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றது. எனினும் காங்கிரசுக்கு கூட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவு அடிக்கட்டமைப்புகள் இருக்கின்றதா அந்த கட்சிக்கு என்று பார்த்தால் அது கூட தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கும் கிடையாது. காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்தில் தமிழகத்தை ஆண்ட கட்சி. எனினும் தற்பொழுது நிலைமையில் அவர்களுக்கு அந்த சூழல் கிடையாது. ஆகவே சின்ன சின்ன மாற்றங்கள் இம்முறை ஏற்படுவதற்குத்தான் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருப்பதாக கவனிக்கப்படுகின்றது. எனினும் விஜய்க்கு இருக்கின்ற இந்த மாஸ் இமேஜ் என்பது சில வேளைகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அரசியல் களத்தில் காட்டலாம். அது எதிர்பார்க்க முடியாத ஒன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமாக இதே சம நேரத்தில் இன்னும் ஒரு கேள்வி பலரிடம் எழக்கூடிய ஒரு கேள்வி, அதாவது சீமானை பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தரப்புகளோடு கூட்டு சேர முடியாத நிலைமை இருப்பதற்கான காரணம் தனித்த தமிழ் தேசியத்தை பேசுகின்றவர், தமிழ் மக்களுடைய விடுதலையை பேசுகின்றவர் என்ற அடிப்படையில் சீமானால் இந்த திராவிட நிலைப்பாட்டிற்குள் செல்ல முடியாது. ஆனால் விஜயை பொறுத்தவரை தமிழ் தேசியம் என்றாலும் சரி, திராவிடம் என்றாலும் சரி, அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் வழிபாடு செய்யக்கூடிய நிலைப்பாட்டிற்கு விஜய் இருக்கிறார். அப்படியாக இருந்தால் விஜயினுடைய தேர்தல் கூட்டுகளை எப்படியாக, அதாவது அதிமுகவோடு மேற்கொள்ள முடியுமான ஏதுவான சூழல்கள் இருக்கிறது. அதே நேரத்தில் திமுகவை தான் தொடர்ந்து விமர்சித்து வருகிறாரே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரானவருடைய கருத்துக்கள் இல்லை. ஆக தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை முதலாவது சந்தர்ப்பத்திலேயே பிடிக்க வேண்டும் என்று நினைத்து அவர் அதிமுகவோடு சேர்ந்து தனது ஆட்சி பலத்தை நிறுவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அதிமுகவில் விஜய் சேர்வதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் அங்கு முதலமைச்சர் யார் என்ற கேள்வி எழும். அதில் மிகப்பெரிய முரண்பாடுகள் உண்டு. Edapadi பழனிசாமி அதனை விட்டுக் கொடுப்பதற்கு தயாரில்லை. ஏனெனில் அவர் நீண்ட கால அரசியல் அனுபவம் கொண்ட ஒருவர், முதலமைச்சராக இருந்தவர். ஆகவே அவர் அந்த பதவியினை விட்டுக் கொடுப்பாரா? அதிமுக என்ற கட்டமைப்பு அவரிடம் இருக்கின்றது. தற்பொழுதும் அவர் பாஜக போன்ற மற்ற கட்சிகளுடன் இணைந்து ஆட்சியை கைப்பற்றலாம் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றார். ஆகவே அவர் அந்த விட்டுக் கொடுப்பை செய்வதற்கு தயாரல்ல. விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் இந்த முறை தேர்தல் களம் காணாமல் கட்சியை என்ற மட்டும் உருவாக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றதா என்றால் அப்படியும் அல்ல. ஆகவே விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று முன்வைக்கப்படுகின்ற பொழுது இன்னும் ஒரு மிகப்பெரிய கட்சி எவ்வாறு கூட்டணி சேரும் என்பதுதான் இங்கிருக்கின்ற கேள்வி. ஏன் Naamthamilar கட்சியுடன் கூட்டணி சேர்வதென்றால் கூட அங்கு விஜய் முதலமைச்சர் வேட்பாளரா அல்லது Seeman முதலமைச்சர் வேட்பாளரா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும். கொள்கை சார்ந்த விடயங்களை கடந்து கூட இங்கு யார் முதலமைச்சர் என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஆகவே மற்ற சிறிய கட்சிகளுடன் தான் விஜய் கூட்டணி சேர்க்க முடியுமே தவிர மிகப்பெரிய ஒரு கட்சிகளுடன் கூட்டணி சேர்வது என்பது விஜய்க்கும் பொருத்தமானதாக இருக்காது. ஆனால் இம்முறை விஜய் ஒரு கூட்டணி மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது, விஜயினால் தன்னுடன் இணைவார்கள் என்று, அது இம்முறை நடைபெறவில்லை. உண்மையில் விஜயினுடைய பலம் என்ன என்பது தொடர்பில் இந்த முறை தேர்தலின் பின்னர் சகலரும் அறியக்கூடிய ஒன்றாக இருக்கும். விஜய்க்கும் அது ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் போன்ற தேர்தல்களில் இது ஒரு செல்வாக்கு செலுத்தக்கூடிய விடயமாக மாறும் இவருடைய வாக்கு வங்கி என்பது.
நிச்சயமாக இப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய நிலையில்தான் தமிழகத்தினுடைய அரசியல் பரப்பு என்பது மிகப்பெரிய பேசுபொருள்களை உருவாக்கி இருக்கிறது. தமிழகத்தில் யார் அடுத்த ஆட்சியை பிடிக்கப் போகிறார்கள் என்ற கேள்வியோடு பலரும் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவினுடைய தொடர் ஆட்சி இருக்கக்கூடாது என்று கருதுகின்றவர்கள் இருக்கிறார்கள். அதே போல பலமில்லாத AIADMK ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு வட்டத்திற்குள் நின்று அரசியல் செய்கின்ற சீமானாக இருக்கலாம், அல்லது புதிதாக ஒரு மாயை ஏற்படுத்துவேன் என்று வந்திருக்கக்கூடியவர் ஒரு சினிமாக்காரர் போல செயற்படுகிறார் விஜய் என்ற விமர்சனங்கள் இந்த தரப்புகள் ஒவ்வொன்றுக்களும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் புற நிலையிலே இருக்கக்கூடிய தேசிய அளவிலான கட்சிகளாக இருக்கக்கூடிய பாஜகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், இவர்களுடைய நடவடிக்கைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழக மக்களுடைய வாக்குகள் பிரித்து ஆளப்பட போகிறது என்பது மாத்திரம் நிச்சயமான ஒரு விடயம். இதிலே அறுதி பெரும்பான்மையை பெற முடியாத நிலைமைக்கு கூட இந்த தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் ஒரு சில வேளைகளில் அதிமுகவுக்கான சாத்தியங்கள் இல்லாத பட்சத்திலே திமுக தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்த முடியும். ஆனால் இந்த அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளின் மீதுமான விமர்சனம் இருக்கிறது இல்லையா? அப்ப அப்படியாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த அறுதி பெரும்பான்மை என்பது சாத்தியமாக இருக்குமா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ரீதியாகத்தான் தேர்தல் சந்திக்கப்படுகின்றது. ஆகவே பெரும்பான்மை பெறுவதில் மிகப்பெரிய சிக்கல் தற்பொழுதைய சூழலில் இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம். ஏனெனில் திமுக ஒரு கூட்டணி, AIADMK ஒரு கூட்டணி, விஜயும் சின்ன சின்ன கூட்டணிகளை ஏற்படுத்திக் கொள்வார். Naamthamilar, அதனை விட பாமக போன்றவருடைய செயற்பாடுகள் கூடுதலாக அதிமுகவுடன் இருக்கின்றது. ஆகவே மிகப்பெரிய அளவில் தேர்தலின் பின்னர் ஒரு கூட்டணி அமைக்க வேண்டிய தேவை ஏற்படாது என்று தெரிய வருகிறது. ஆகவே பெரும்பான்மை ரீதியில் யாரோ ஒருவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைவார். அல்லது அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுமாக இருந்தால் சில வேளைகளில் விஜயினுடைய வெற்றி வாய்ப்புகள் அங்கு ஒரு பங்கிட வேண்டிய ஒரு தேவை ஏற்படும்.
நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் ஒரு பரபரப்பான சூழலில் இருக்கிறது. அந்த களம் எப்படியான முடிவுகளை தரப்போகிறது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி BRESNOVE, இணைந்து கொண்டமைக்கு.
நன்றி.
நன்றி நேயர்களே. இன்றைய நாள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் தொடர்பாக பேசியிருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்களுடைய கூட்டணிகள் தொடர்பாக பேசியிருக்கிறோம். அவர்கள் ஆட்சி அமைப்பு எப்படியாக இருக்க போகிறது, தேர்தலிலே யாரெல்லாம் செல்வாக்கு செலுத்தப் போகிறார்கள், இந்த விடயங்கள் தொடர்பாக பேசியிருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.